ஹலோ நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு இதாவது போய் தவளை போட்டு மீன் பிடிக்க வந்திருக்கோம். அதாவது ரப்பர் தவளை போட்டு விரால் மீன் பிடிக்க வந்திருக்கோம். அதாவது போய் தவளையில போட்டு ஏமாற்றி பிடிக்க போகிற மீனை பாருங்கள். இப்படி தான் அந்த தூண்டில வீசி வீசி இழுக்கணும். இழுக்க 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 மீன் தண்ணிக்குள்ள இருக்க மீன் வந்து தவளை ஓடுன்னு சொல்லி பாஞ்சி கிடைக்கும். ஆனால் மாற்றுறது போய் தவளையில், பிளாஸ்டிக் தவளையில் மாட்டி தான் இந்த விரால் மீன் தான் நாங்கள் பிடிக்கிறது. இது ஒரு அரிய வகை மீன் பாருங்கள். அதாவது கோல்டன் விரால்னு சொல்லுவோம். பாருங்க, செம்மஞ்சள் மாதிரி கலரில் இருக்குது கோல்டன் விரால், அரிய வகை. இப்படியான விரால் மீன்கள் படுவது ரொம்ப கடினம். ஆனால் இந்த குளத்தில் பட்டுக்குது.
இதில்
இந்த குளம் வந்து ராமியன் குளம். ஆ நல்லா பாருங்க, இந்த தவளை பாருங்க, இதான் அந்த பிளாஸ்டிக் போய் தவளை.
ஏன் தவளையில் பிடிக்கிறது?
இதில் தான் மாட்டி பட்டுறது. ஆ இதில் மாட்டுப்பட்டுட்டு வரும், அந்த முள்ளில் போல உப்பிட்டு வரும். இப்படி தான் போய் தவளை எல்லாம் மாட்டுப்பட்டு மாட்டுப்பட்டு நிறைய விரால் நாங்கள் பிடிக்கிறது. உங்களுக்கு விரால் மீன் வேண்டாம், எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உயிரோட நல்ல விரால் மீன் தருவோம். ஒவ்வொன்றும் ரெண்டு கிலோ ஒரு கிலோ பெரிய பெரிய விரால் பாருங்க, நல்லா சைஸாக இருக்குது.
ஒழிக்கிறான்னு தான் பார்க்கணும்.
சும்மா உடஞ்சிட்டு
தப்பா பெருசாகாது.
ம் விட்டுருவோம்.
அதையும் வாங்க, அதையும் வாங்க. எப்போ ரெண்டு கிலோ வரும். ஆ, ஒரு கிலோ. இப்போ அடுத்து பெருசு ஒன்று மீண்டும் இது நம்ம இதுக்குள்ளே ஒன்று ரெண்டு ஆர்டர் போட்டு எடுப்போம் தூண்டில்.
இது என்ன சாமான்னு சொல்லுங்க பார்ப்போம். இதான் விரால் மீன். இது வந்து அந்த வெளிநாட்டு தூண்டில்ல போட்டு போட்டு இழுக்கிறை. தாரியான சார் போமா.